வணக்கம் nerupputhamizhan. ipl2025 ஒரு டுபாக்கூர் டீமு அப்படின்னா அது நம்ம csk தான். இவனுங்க கொடுத்த பில்டப்புக்கும் இவனுங்க பண்ண விளம்பரத்துக்கும் கொஞ்சம் அநியாய அட்டூழியமாக பண்ணானுங்க. கடைசியாக டீம் வந்து எப்படி போச்சுன்னா நக்கிக்கிட்டு போயிடுச்சு. ஐயோ பாவம். பவர் பிளேயில் இவனுங்க மட்டும்தான் இந்த ipl2025 சிக்ஸே அடிக்காதவனுங்க பவர் பிளேயில். அதுவும் இந்த பவர் பிளேயில் 10வது ஓவரில் தான் இவனுங்க அடிச்சிருக்கிறானுங்க. அதுவும் இந்த 4-5 மேட்ச்சில் மொத்தம் அடிச்சிருக்கிறது வெறும் 3 சிக்ஸ் தான். இதுதான் csk. அதற்கப்புறம் தோனி வந்து 18வது ஓவர் 19 ஓவரில் 2 சிக்ஸ் அடிப்பார். அதுதான் இவங்களுக்கு வந்து ஐயோ எங்களுக்கு வரப்பிரசாதம் அப்படிம்பானுங்க. இப்போது விளம்பரம் பண்ணி விளம்பரம் பண்ணி ஓவராக பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி 1ஆம் நம்பர் டுபாக்கூர் டீமாக போனது தான் இறுதியாக மிச்சம் இந்த csk.